Welcome to Great Homemakers. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சம்பா ரவை புடி கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் தேங்காய் சட்னி, சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். உப்புமானாலே எல்லாரும் ஓடுவாங்க வேண்டாம் அப்படின்னு. அதுவும் சம்பா ரவை உப்புமானா கேட்கவே வேண்டாம். பட் இது ரொம்ப ஹெல்த்தியான உப்புமா புடி கொழுக்கட்டைங்க. எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு அப்படியே நல்லா மெல்ட் ஆகும் இந்த கொழுக்கட்டை. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ இதுதான் சம்பா ரவை, நல்ல நைஸ் ப்ரோக்கன் வீட் ரவாங்க இது. இது வந்து ஒரு டம்ளர் 200 கிராம் சம்பா ரவை எடுத்திருக்கேன். நம்ம எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு பண்ண போகிறோம். வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இஞ்சி, கேரட், உருளைக்கிழங்கு, குடமிளகா, கேபேஜ், பீன்ஸ், கருவேப்பிலை, கொத்தமல்லி. அது தவிர தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், ஆயில், உப்பு, இது தாங்க தேவை. அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன். பருப்பெல்லாம் நல்லா செவக்கட்டும். ஒரு டீஸ்பூன் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், இஞ்சி, இதோட வெங்காயத்தை ஆட் பண்ணிப்போம். வெங்காயம் லேசாக ஃப்ரை ஆகட்டும். வதங்குற வெங்காயத்தில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். பீன்ஸு, கேரட், கேபேஜ், உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கலாங்க. குடமிளகா, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி, வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த கப்பில் வந்து நான் சம்பா ரவை எடுத்திருந்தேன். அதே கப்பில் 2.5 கப் தண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் அளந்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொத்தமல்லியும் இதில் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச சம்பா ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிளறிக்கலாம். இந்த ரவை வந்து கொஞ்சம் வேகணுங்க. ஸோ ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸாக நல்லா மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ பார்க்கலாம்.
ஓரளவுக்கு சம்பா ரவை வந்து நல்லா வெந்தாச்சு. நம்ம ஸ்டீம் பண்ணும்போது இன்னும் கரெக்டாக அது நல்லா வெந்துடும். இப்போ இதில் ஃப்ரெஷ் தேங்காய், கொஞ்சமாக ஃப்ரெஷ் தேங்காய், துருவின தேங்காய், நெய் வாசனைக்கு ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து நல்லா ஆறணும். நம்ம பண்ணி வச்ச சம்பா ரவை உப்புமா நல்லா ஆறி இருக்கு. நம்ம இதை வந்து பிடிக்கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த இட்லி பிளேட்டில் நெய்யை வந்து கீழே கொஞ்சம் தடவிருக்கேன். இதே மாதிரி நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சி ஸ்டீம் பண்ண போகிறோம். அடுப்பில் ஒரு ஸ்டீமர் போட்டிருக்கேன். நல்லா ஹாட்டாக இருக்குது. நான் பண்ணி வச்ச சம்பா ரவை புடிக்கொழுக்கட்டையை உள்ளே வச்சு ஒரு 7 மினிட்ஸ்க்கு இது நல்லா ஸ்டீம் பண்ணலாம். இந்த பிடிக்கொழுக்கட்டை ஸ்டீம் ஆகிறதுக்குள்ளே அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். துருவின ஃப்ரெஷ் தேங்காய் ஒரு கப்பு, பொட்டுக்கடலை ஒரு அரை கப், கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய். சட்னிக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். தண்ணி விட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். நம்மளோட தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆயாச்சு. இதுக்கு நம்ம கடுகும் உளுத்தம்பருப்பும் தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகா 1, பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன். தாளிப்பை வந்து நம்ம சட்னியில் போட்டாச்சுன்னா நம்ம அருமையான தேங்காய் சட்னி வந்து ரெடி. 7 மினிட்ஸ் ஆயாச்சு. நம்ம புடிக்கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறின அப்புறமா நம்ம எடுக்கலாம்.
கண்டிப்பாக இந்த புடிக்கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த சட்னியோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.